ஒவ்வொரு வேளை உணவும், அது காலை உணவோ மதிய உணவோ இரவு உணவோ, ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருந்து எடுக்கக்கூடிய விஷயமாக எடுத்துக்கொள்ளணும். நான் முதலில் சொன்னபடி இனிப்பையும் உப்பையும் குறைத்து கொள்வோம். கசப்பையும் துவர்ப்பையும், துவர்ப்பு ரொம்ப முக்கியம். வாழைப்பூ, வாழைத்தண்டு, நெல்லிக்காய் எல்லாமே துவர்ப்பு தான். அந்த கசப்பும் துவர்ப்பும் அதிகமாக இருக்கணும். புளியும் காரமும் மிதமாக இருக்கணும். மொத்தத்தில் ஆறு சுவைகளில் இனிப்பு உப்பை குறைத்து கசப்பு துவர்ப்பை கூட்டி புளிப்பு காரத்தை மிதமாக வைத்துக் கொள்வோம். தினசரி பழங்கள் மிக அதிகமாக இருக்கணும். ஏதாவது ஒரு பழம், நம்ம ஊர் பழங்கள். உடனே போய் நியூசிலாந்துலேருந்து கிவி வரணும், அப்படியே மடகாஸ்கர்லேருந்து ஆப்பிள் வரணும்னு அவசியப்பட வேண்டாம். நம்ம ஊர் பழங்கள் போதுமானது. நம்ம ஊர் கீரைகள், நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய நிறைய மணமூட்டிகள், ஸ்பைசஸ், இஞ்சி, பூண்டு, புதினா, சீரகம், ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு மருத்துவ குணம் உண்டு. அதை ஒரு தேநீராகவோ உணவுல குருமாவாகவோ ஏதாவது ஒரு வகையில் எடுத்துக்கொள்ளணும். நம்ம உள்ளூரில் கிடைக்கக்கூடிய மீன்கள், புரதம் மிக மிக அவசியம். நம்ம ஊரில் புரதச்சத்து மிக குறைவாக இருக்கிறது. இன்னைக்கு காலையில் கூட நான் வந்து அந்த வெண்ணாற்று கரையில் நடந்துட்டு இருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய அந்த அணைக்கட்டு பக்கத்தில் ஒரு மீனவர் மீன் பிடித்து கொண்டிருந்தார். குட்டி குட்டி மீன்கள் துள்ளி துள்ளி ஓடுவதை கூடையில் பிடித்து கொண்டிருக்க காட்சியை நான் பார்த்துட்டு இருந்தேன். என்ன சார் அது மீன், என்ன மீன் கேட்டால் அது சாறுமுட்டி அப்படின்னு சொன்னார். இப்படி குட்டி மீன்ல இருந்து இங்கே கிடைக்கக்கூடிய வாவல்ல இருந்து எத்தனை கடல் மீன்கள் உடலுக்கு அவ்வளவு நல்ல மீன்கள் நமக்கு கிடைக்குது. மீன்கள் பிரதானமான உணவாக நம்ம இருக்கட்டும். புரதங்கள் மிக அதிகமாக தேவைப்படக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். உணவில் ஒட்டுமொத்தத்தில் அக்கறையாக இருக்கக்கூடிய சமுதாயமாக நாம் மாற வேண்டும்.